அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப சின்ன அமல் தான், ஆனால் இதனுடைய பலன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். யாராச்சும் ரொம்ப நீண்ட நாள் ஆசையிலையும் கனவுலையும் காத்துட்டு இருக்கீங்க, அந்த விஷயம் எனக்கு நடக்கவே இல்லை, கை கூடவே இல்லை, ஆனால் அந்த அந்த ஒரு விஷயம் நடக்காதா அப்படின்னு நான் ரொம்ப ஏங்கிட்டு இருக்கேன் அப்படி இருந்தாலும் சரி, இல்லை ஏதாச்சும் பணம் சார்ந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப கடன்ல இருக்கீங்க, அதுக்கு அதிக அளவில் பணம் தேவைப்படுது, இல்லை நீங்கள் வந்து ஒரு காரியம் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அதுக்கு போதிய அளவு பணம் இல்லை அப்படிங்கிறனால அது ஒரு தடைப்பட்டு இருக்கு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா திருமணம் சொல்லலாம். அதற்கான போதிய அளவுக்கு பணம் இல்லாதனால அந்த திருமணம் தடைப்பட்டு இருக்கு. இல்லை ஒரு ஆசைப்படுற மாதிரி சொந்த வீடு கட்டணும்னு ஆசை, ஆனால் அதற்கு ஏற்ற பணம் என்கிட்ட இல்லைங்கிறனால அந்த சொந்த வீடு என்கிட்ட இல்லாமல் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். சில பேர் சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும்னு நினைப்பாங்க, அதற்கு அந்த போதிய அளவுக்கு பணம் இல்லை, அந்த பிஸ்னஸை ரன் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கு, அதற்கு எனக்கு பணம் தேவைப்படுது. இந்த மாதிரி எந்த மாதிரியான பண தேவையாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற மற்ற ஏதாச்சும் உங்களுக்குன்னு ஆசைகள் இருக்கும்ல, அந்த ஆசைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நீங்க கேட்குற விஷயம் அதற்கான எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பல வருஷமா உங்க வாழ்க்கையில பாதி வாழ்க்கை நாள் ஃபுல்லாவே நீங்க அதை தான் ஆசைப்பட்டுட்டு இருந்து கிடைக்காம ஏங்கி ஏங்கியே நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற நாளா இருந்தாலும் சரி, மீதம் இருக்கிற நாள் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நல்ல விதமாகவும் நீங்க ஆசைப்பட்ட விஷயத்த விரைவாவே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான அமல் தான். இதுல நம்ம என்ன ஓத போறோம் அப்படின்னா, ஒரு அல்லாஹுடைய திருநாமமும் ஒரு சூறாவும் தான் ஓத போறோம். ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான் இது. அது என்ன சூறா என்ன அமல் அப்படின்னு இப்ப நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே அஸ்மால் ஹுஸ்னா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதுல எதை ஓதி நம்ம துவா கேட்டோம் அந்த தன்மைக்கேற்ப நம்மளுடைய துவாக்கள் நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும். அந்த அடிப்படையில நாம அல்லாஹுடைய பெயரை கொண்டு நாம் அழைக்கும் பொழுது விரைவா அந்த விஷயம் நமக்கு நடக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இப்ப என்ன ஓத போறோம் அப்படின்னா, யா கனியு யா வஹாபு யா ரஸாக்கு. யா கனியு யா வஹாபு யா ரஸாக்கு. யா கனியு அப்படிங்கும் பொழுது தேவையற்றவன், அல்லாஹ்க்கு எந்த ஒரு தேவையும் யாரிடமும் கிடையாது. ஆனா நமக்கு தான் நம்ம ரப்பு கிட்ட நிறைய தேவைகள் இருக்கு. தேவை உள்ளவனாவே தான் நம்ம மனுஷங்களை அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கான். ஒவ்வொரு கட்டத்திலயும் ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் நமக்கு தேவைப்படுது. அந்த தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு யார் தேவை நமக்கு? அல்லாஹ் தான் நமக்கு தேவைப்படுறான். ஏன்னா அல்லாஹுவால மட்டும்தான் முடியும், அவனால மட்டும்தான் அந்த விஷயத்தை நமக்கு நடத்தி கொடுக்க முடியும், இந்த காரியத்தை நமக்கு செஞ்சு கொடுக்க முடியும்.
அப்படி இருக்கும் பொழுது யா அல்லாஹ் நீ தான் தேவையற்றவன், உன்னிடத்துல எனக்கு நிறைய தேவைகள் இருக்கு, என்னோட தேவையை நிறைவேற்றி யா ரப்பே அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அடுத்தது என்ன? யா வஹாப் அப்படிங்கும் பொழுது வாரி வழங்குபவன். வாரி வழங்குபவன் அப்படிங்கும்பொழுது அல்லாஹ்வுக்கு வந்து கருணை உள்ளவன் அல்லாஹ் தாலா. அவன் நம்ம கேட்டா உடனே கொடுப்பான். அல்லாஹ் தாலா என்ன சொல்றான் அப்படின்னா, அழைப்பவர் அழைத்தால் பதிலளிக்கிறேன் அப்படிங்கிறான். உங்களுக்கு ஒண்ணு வேணுமா கேளுங்க நான் தரேன் அப்படின்னு தான் சொல்றான். ஆனா நம்ம வந்து கேட்கறதுக்கு தான் அலுப்புப்படுறோம். ஒருத்தரை கேட்டு அப்படியே விட்டுறோம். அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், என்கிட்ட வந்து கேளுங்க, நீ கேளுங்க நான் உங்களுக்கு தரேன். அல்லாஹ் வந்து நம்ம அவன்கிட்ட உரிமையோட கேட்கறத ஆசைப்படுறான், விரும்புறான். நம்ம கேட்டோம், யா அல்லாஹ் நீ தான் எனக்கு கொடுக்கணும், எனக்கு ஆசை இந்த ஒரு விஷயம். அது சின்ன ஒரு மொபைல் போனா இருந்தாலும் சரி, ஒரு ஐபோன் நீங்க ஆசைப்படுறீங்க, அந்த ஐபோன் வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நினைச்சாலும் சரி, பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, பல லட்சங்கள் போட்டு வாங்கணும்னு நீங்க நினைக்கிற ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஆயிரத்துல வாங்கணும்னு நினைக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, என்ன ஒரு விஷயம் நீங்க ஆசைப்பட்டாலும் சரி, அது சின்னதான விஷயம்தான். ஒரு செருப்பு வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா கூட அல்லாஹ் கிட்ட கேளுங்க, அல்லாஹ் கொடுப்பான். அதற்கான பரக்கத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ் தஆலா சொல்றது கேளுங்க நான் தரேன். ஏன்னா அந்த வாரி வழங்கக்கூடியவன், அந்த தாராளமா இரு கொடுக்கக்கூடியவன் யாரு அப்படின்னா ரப்பு தான். அந்த தன்மை ரப்புக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த அடிப்படையில தான் யா வஹாப். அடுத்து யா ரஸாக் அப்படிங்கும் பொழுது ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். ரிஸ்க் அப்படிங்கும் பொழுது உணவோ உடையோ மட்டுமல்ல ரிஸ்க். ரிஸ்க் அப்படின்னா எல்லாமே அல்லாஹ் கொடுத்த நியமத்துக்கள் எல்லாமே ரிஸ்க் தான். ஒரு உறவா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே அல்லாஹ் கொடுத்த நமக்கு ரிஸ்க் தான். அல்லாஹ் தாலா வந்து எல்லாத்துக்குமே சின்ன உயிரினத்துல இருந்து பெரிய மனிதர்கள் வரைக்கும் அதையும் தாண்டி எல்லாத்துக்குமே அல்லாஹ் தாலா வந்து அவங்களுக்குன்னு அல்லாஹ் தாலா ரிஸ்கை வழங்கிட்டு தான் இருக்கான். ஈவன் அவங்கள அல்லாஹ் தாலாவை வணங்காதவர்களுக்கும் அல்லாஹ் தாலா வந்து அவன் வந்து கோவத்துல அவங்களுக்கு உணவளிக்காமலோ உடையளிக்காமலோ இல்லை, அல்லாஹ் தாலா எல்லாருக்கும் கொடுக்கறத கொடுத்துட்டு தான் இருக்கான். அதுல பரக்கத்தை அல்லாஹ் தாலா நமக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம கேட்கக்கூடிய அல்லாஹ் உனக்கு தான் அந்த ரிஸ்க் அளிக்கக்கூடிய திறமை இருக்கு, அந்த ஆற்றல் உனக்கு தான் இருக்கு, உன்னுடைய அருளை கொண்டு எனக்கு திருப்திப்படுத்து என்ன அப்படின்னு நீங்க அழகிய முறையில கேட்கிறோம். இந்த மூன்றுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அல்லாஹுடைய திருநாமம். அதனால இந்த மூன்றையும் நீங்க பதினோரு முறை ஓதுனாலே போதுமானது. ஓதுறதுக்கு முன்னும் பின்னும் சலவாத்தை நீங்க ஓதணும். ஃபர்ஸ்ட் நீங்க சலவாத் மூன்று முறை சலவாத், எந்த சலவாத் வேணாலும் நீங்க ஓதலாம். தரூத் இப்ராஹிம் அப்படிங்கும்போது ரொம்ப ஸ்பெஷலான சலவாத்தா இருக்கு. அதனால நீங்க மூன்று முறை சலவாத் ஓதிட்டு பதினோரு முறை இந்த மூன்று அல்லாஹுடைய இஸ்முகளையும் யா கனியு, யா வஹாபு, யா ரஸாக் அப்படிங்கிறத மூன்று முறை ஓதிட்டு அதுக்கப்புறம் சுரா கௌசரை ஒரு முறை ஓதுங்க.
சூரா கௌசர் அப்படிங்கிறதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதனுடைய அர்த்தமே எண்ணற்ற நன்மைகள் தான் அதனுடைய அர்த்தமே. அல்லாஹு தாலா வந்து பல முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரமத்திலையும் துயரத்திலையும் இருக்கும் பொழுது இந்த சூறாவை கொண்டு அவங்களுக்கு ஆறுதல் அளித்திருக்கான். அல்லாஹ் நாடிட்டா அந்த ஒரு விஷயம் எல்லாமே நடக்கும். அல்லாஹ் வந்து கருணை உள்ளவன் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் மனசுல நினைச்சுக்கணும். அல்லாஹ் வந்து நமக்குன்னு அந்த ஒரு விஷயத்த நாடு நாடிட்டான் அப்படின்னா யார் தடுத்தாலும் அதுல ஒண்ணுமே செய்ய முடியாது. அது அப்படிங்கும் பொழுது இந்த ஒரு சூறா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சூறா, ரொம்ப எடுத்துக்காட்டான சூறா, பல நன்மைகளை அளிக்கக்கூடிய சூறா. உங்க வாழ்க்கைக்கும் சரி, இம்மைக்கும் சரி, மறுமைக்கும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பல முறை அவங்க ரொம்ப சிரமத்துல இருக்கும்போது அவங்களுக்கு தோள் கொடுத்த ஒரு சூறா அப்படின்னு சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இதை ஒரு முறை ஓதிக்கோங்க. நீங்க என்ன விஷயம் ஆசைப்படுறீங்களோ அல்லாஹ் கிட்ட நியத்தை வச்சு கேட்டு பாருங்க. அந்த விஷயத்த அது எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.